வணக்கம் நண்பர்களே நான் உங்களை அன்பு சோனாரிதாஸ் இப்ப நம்மளோட இருக்கிறது பாத்தீங்கன்னா சரணுக்குமார் ஐயா சரணுக்குமார் ஐயா வணக்கம் ஐயா ஐயா வணக்கம் ஐயா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் உங்களுடைய குரலே வந்து கண்ணீர் கண்ணீர் இருக்கு இப்போ அதான் நான் எனக்கு ஒசூர் தலி இருந்து ஒசூர் பக்கம் தலிந்து இருந்து வர்றங்க நான் இப்ப இது ஒரு நாலஞ்சு வருஷமா இங்க ஆங்கில மருத்துவம் இதுக்கு அங்க இங்க போயிட்டு இருந்தாங்க ஐயா அது ஒன்றும் இது ஆவல செட் ஆவல அங்க போன மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க அத ஆப்ரேஷன் பண்ணும் இது அதுன்னாங்க ஆப்ரேஷனும் பண்ணி பார்த்தேன் அறுவை சிகிச்சையும் பண்ணியாச்சுங்க பண்ணி லென்ஸ் வச்சதும் அவ்வளவு இத ஆகலிங்க செட் ஆகல அதனால இங்க உங்களுக்கு யூடியூப்ல இந்த ஏஞ்சல் மருத்துவமனை பத்தி பாத்து இப்போ இதுக்கு வந்தங்க இப்போ ஒரு மாசமா வந்துட்டு இருக்கிறேன் அது என்ன இப்போ போன தடவை வந்தது மருந்து கொடுத்தீங்க இப்போ தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் இப்போ பரவாயில்லைங்க ஐயா இப்போ ரெண்டாவது மூணாவது தடவை வந்திருக்கிறேன் ரொம்ப சிறப்பாக இருக்குது நல்லா இருக்குது நானும் இது மாதிரி தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் நம்ம நண்பர்கள்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கேங்க அவங்களும் வந்து ஒரு ரெண்டு மூணு பேரும் இந்த மருந்து வாங்கியிருக்காங்க அவங்களுக்கும் நல்ல முறையில் அது செயல் இது இருக்குங்க ஓ நல்லா நல்லா ஆ நல்லா இருக்குது ஐயா நீங்கள் என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க என்ன சரியாச்சு என் கண்ணு வந்து இது பிளட்டு வந்துருச்சுங்க ஐயா ஒரு தடவை ஆப்ரேஷன் பண்ண லென்ஸ் வச்சது கண்ணை சுகர் இருந்தது இங்க இந்த கண்ணுங்களா இது சார் ஓ பிளட் வந்துருச்சுங்களா பிளட்டு வந்து இருந்தது இப்போ இப்போ வந்து இந்த கண்ணும் கொஞ்சம் பார்வை கம்மியாக இருந்ததுங்க இடது கண்ணும் வலது கண்ணு லென்ஸ் வச்சது பிளட்டு வந்துச்சு இப்போ ரெண்டு தடவை வந்தது இது ரெண்டாவது தடவை வந்திருக்கேங்க ஐயா நான் ரெண்டாவது மூணாவது தடவை இது மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேன் மருந்து சொட்டு மருந்து சாப்பிட்டுட்டுருக்குறேன் இப்போ கொஞ்சம் இந்த கண்ணு தெளிவாக தெரியுதுங்க ஐயா பார்வை தெரியுது இதுவும் கொஞ்சம் பரவாயில்ல இந்த கண்ணும் இப்போ வெளிச்சத்தில் பார்த்தா தூரம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா பார்வை தெரியுதுங்க

னால கஷ்டப்படுவேன் இப்போ பாருங்க நான் ஒசூர் அந்த ஊக்க 26 கி.மீ. தளியில இருந்து நான் ஒரே ஆள் வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன் இரு சக்கரா 2 வீலர்ல வந்திருக்கங்க இப்போ தனியா டூ வீலர் ஓட் வந்திருக்கீங்க தனியா 2 வீலர் ஓட்டிட்டு வந்திருக்காங்க இங்க வந்து நல்லா இந்த மருத்து மருந்து வந்து நல்லா வேலை செய்யுதுங்க எனக்கு நல்லா இருக்குது சிறப்பா இருக்கு

கூட்டு வர்றதா சொல்லி சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு இங்க இருக்கிற டாக்டர்கள் எப்படி சிகிச்சை கொடுக்குறாங்க ஓகே உங்களுக்கு உங்களுக்கு திருப்தியா ரொம்ப சந்தோஷம் ஐயா ரொம்ப திருப்தி நல்லா பேச நல்லா நல்லா பேசுறாங்க அவங்க பேச்சு இதுலயே நமக்கு பாதி இது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு அந்த அளவுக்கு நல்லா பேசுறாங்க அவங்க நம்ம கிட்ட நடந்துக்கிற முறையிலே கனிவா நடந்துக்கிற முறையிலேயே நமக்கு பாதி குணமான ஃபீலிங் இருக்கு அவங்க எவ்வளோ கூட்டாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் முகம் சுழிக்கிறதோ இல்லை இது கிடையாது நல்லபடியாக நம்மளை ரொம்ப இதாக பார்த்துக்கிறாங்க நன்றி நன்றி ஒரு நண்பர்களை மாதிரி பழக நோயாளியோ இது மாதிரி பார்க்கறது இல்லை நம்மள ஒரு நண்பர்கள் மாதிரி அணுகு அணுகி என்ன நம்ம குறை என்ன வேணும் என்ன பண்ணணும் என்ன சா எப்படி சாப்பிடணும் அது மாதிரி நண்பர்கள் மாதிரி நமக்கு அணுகி இது பண்ணுறாங்க ஐயா அதிலே நம்ம பாதி இது ரெடி ஆயிரு நோய் ரெடி ஆயிருக்கு கண்ணுக்கு கண் கண்ணாடி போடுறாங்க கிட்ட பார்வை தூர பார்வை கண்ணுல குளிக்காம கேட்ரோந்து ப்ரெஷர் வந்திருக்கு உங்களை மாதிரி ரத்த கசிவு எல்லாம் இருக்குன்றாங்களா அவங்களாம் நிறைய இடத்துல சிகிச்சை பண்றாங்க அதெல்லாம் விரைவிக்கத்தக்கதுதான் இப்ப அவங்க அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய சபை என்ன சொல்லுறீங்க அது இப்போ நம்ம வெளியில் போ நானும் அப்படி தான் இருந்தேங்க போய் அறுவை சிகிச்சை பண்ணுறது தான் சிறப்பு சீக்கிரம் பண்ணிக்கலாம் நாட்டு மருந்து என்னடா அது போய் உடம்புல ஊறி கீரி அது இதுன்னு எவன் யார் யாரோ சொல்கிறத கேட்டு நான் இவ்வளோ நாள் இந்த இதை விட்டுருந்தேன் இப்போது ஒரு ரெண்டே வாரத்தில் இவ்வளோ சிறப்பாக இதாகுதுன்னு தெரிஞ்சால் இப்போ நமக்கு அந்த ஆங்கில மருத்துவத்தோடு இது ரொம்ப சிறப்பாக எனக்கு தெரியுதுங்க ரொம்ப நல்லாவும் இருக்குது சிறப்பாக நல்லா வேலை செய்து எல்லாரும் இங்கே வந்து இந்த மாதிரி நாட்டு மருந்து இந்த இது எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் சிறப்பாக இருக்கும் ஐயா அருமையான ஒரு தகவல் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க உங்களுக்கும் கண் கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு இல்லை உடல்ல பலதரப்பட்ட நோய்கள் இருக்கு நிறைய இடத்துக்கு போய் பார்த்து பெருசா ரிசல்ட் இல்லைன்னா ஒரு டைம் இங்க வந்து நீங்க விசிட் பண்ண தவறில்லைன்னு தான் என்னுடைய கருத்தம் கொடுங்க மீண்டும் இன்னொரு அருமையான பற்றி சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்